நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேறினும் அஃதே துணை. குணசீலத்துல இருக்க மாற்றுரை வரதீஸ்வரர் பாத்தீங்கன்னா ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம், ஒரு பழமையான கோவில். அதை பத்தின தெரிஞ்சா?
ஆ, புரிஞ்சுச்சு.
ஸோ ஹலோ மக்களே, welcome to Tamil pasanga vlogs. So last video பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட கண்டினியூஷன் தான். நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து டைம் கிடைக்காதனால எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா குணசீலத்துல இருக்க மாற்றுரைதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய, சாரி மாற்றுரை வரதீஸ்வரர், சாரி, ஏன்னா அது கொஞ்சம் வந்து வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் இதா இருந்துச்சு.
ம்.
ஸோ திருவாசியில இருக்க மாற்றுரை வரதீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு குணசீலம் போற வழியில, குணசீலம் நீங்க போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க கரெக்டா.
டங்கு ஸ்லிப் ஆகுது.
அதுக்கு முன்னாடி திருவாசின்னு ஒரு இடம், அந்த இடத்துலதான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி வந்து இந்த கோயிலோட சிறப்பு என்ன சொல்றாங்கன்னா, இந்த கால்ல சில பேர் நடக்க முடியாதவங்க, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலா இந்த கோயில் வந்து என்னன்னே நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரி ஸ்பெஷல் இதுக்கெல்லாம் வந்து இந்த கோயில் வந்து தீர்வு, இந்த கோயில்ல போனா வந்து ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் இருக்கு. நரம்பு தளர்ச்சி அதெல்லாம் இருக்கு. ஆமா. ம். ம். ம்.
சிறப்பு பூஜைகள் வந்து அதுக்கு பண்ணி இது பண்றாங்க. ஸோ அந்த கோயில் தான் நாங்க போனோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம், ஒரு பழமையான கோவில். அதை பத்தின ஹிஸ்டரிலாம் வந்து நீங்க வீடியோ நீங்க பாத்துட்டு வாங்க. நம்ம மணியன் பின்னாடி நீங்க நம்ம இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து பேசுவார் உங்கள்கிட்ட. ஸோ மக்களை, இப்போ நீங்க பாக்குற அந்த மாற்றுரை வரதீஸ்வரர் கோயில் வந்து காவேரி கரையில அமைந்திருக்க 62வது சிவத்தலமாகும். இது வந்து பாத்தீங்கன்னா சுமார் 1500 ஆண்டு பழமையானதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட தர வரலாறு வந்து சுந்தரர் வந்து அவங்க அவர் கூட வந்துகிட்டு இருக்க மற்ற சிவனடியார்களுக்கு எல்லாமே வந்து யாத்திரை அப்ப வந்து பசி போக்குறதுக்காக உணவு வந்து வழங்குவாரு. அப்ப வந்து அதுக்காக சிவபெருமான்கிட்ட வந்து பொன்பொருள் வந்து வேண்டி பாடி கேட்டுக்கொள்வாரு. அப்ப இந்த சிவதலத்துல வந்து அப்படி பொன்பொருள் பாடி கேட்கும்பொழுது சிவபெருமான் வந்து தரல. அதனால என்ன பண்றாருன்னா கோபம் கொண்டு சிவபெருமான்கிட்ட வந்து பாடுறாரு. ஆனா அப்படி பாடின உடனே சிவபெருமான் வந்து பொன்பொருள் வந்து தராரு. ஆனா கோபத்தால பாடியிருக்கோம், இது வந்து ஒரிஜினலா இல்லையா அந்த பொன்பொருள் எல்லாம் அப்படின்னு சோதிக்கிறதுக்காக அந்த இது சோதனை நடத்துறாரு. அப்ப வந்து 2 பேர் வந்து அந்த சோதனையை வந்து இந்த தங்கத்தை வந்து உரசி பார்த்து இது வந்து ஒரிஜினல் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் தெரிய வருது அந்த உரசி பார்த்து அந்த 2 பேர் சொன்னவங்க வந்து சிவபெருமானும் திருமாலும் அப்படிங்கிறவரு. ஸோ அப்ப வந்து நம்ம அதாவது நம்ம வந்து கோபத்தோட பாடினா சிவபெருமான் வந்து நமக்கு பொன் பொருளை வந்து அருளியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த சிவபெருமானுக்கு வந்து மாற்றுரை வரதீஸ்வரர் அப்படின்னு வந்து பெயர் காரணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு வந்து காரணம் என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல வந்து லட்சுமி தேவி, உமாதேவி, பிரம்மதேவர், அகத்திய முனிவர், கமலன் அப்படிங்கிற வைசியன், அப்புறம் வந்து கொல்லிமலவன், அதாவது இந்த இடத்தோட மன்னர், அவங்க எல்லாமே வந்து வழிபட்டு இருக்காங்க. அப்ப கொல்லிமலவனோட மகளுக்கு வந்து தீராத வயிற்று வலியும் வலிப்பு நோய் மாதிரி இருந்திருக்கு. அதை வந்து குணப்படுத்துறதுக்காக சிவபெருமான்கிட்ட வேண்டும் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒரு பதிகம் பாடி இந்த நோயை வந்து தீர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நோயை வந்து சிவபெருமானே வந்து ஒரு பாம்பா மாத்தி அதை மாதிரி நடனமா இருக்காரு அப்படின்னும் அந்த மாதிரி ஒரு சிற்பமும் வந்து இங்க இருக்கு. இந்த கோயிலை நீங்க பார்க்கலாம். சோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தலத்தை வந்து அதனால வந்து இந்த சிவபெருமானுக்கு வந்து மாற்றுரை வரதீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்து வந்திருக்கு. சொன்ன மாதிரி இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இங்க வந்து சுந்தரர் அப்புறம் வந்து திருஞான சம்பந்தர் வந்து பதிகம் பாடியிருக்காங்க. இந்த சிவன் கோயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாத பிரச்சனை, வலிப்பு நோய், நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி நோய்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து சிறப்பு பூஜைகள் செய்து திருநீர் வந்து பிரசாதமா தராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட மூலவர் வந்து மாற்றுரை வரதீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், சமீவனேஸ்வரர், அப்புறம் தாயார் வந்து பாலாம்பிகை. தலவிருட்சம் மன்னி மரம். இந்த கோயில் எக்ஸாக்டா எங்க இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா நம்ம நொச்சியம் குணசீலம் போகிறோம்ல, அந்த வழியில் நொச்சியம் தாண்டி ரைட் ஹேண்ட் சைடில் திருவாசின்ற இடத்துல இருந்து ரைட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தான் உள்ளுக்குள்ள அந்த இடத்துல இருக்குது.
ஆமா, ரைட்டு
கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்குது. உங்களுக்கு திருவாசி ஒரு ஒரு ஏரியாவே தெரியும்.
ரைட் ஓகே.
நொச்சியம், சாரி டோல்கேட்டு தாண்டோன்னா நொச்சியம் இருக்கும். நொச்சியம் தாண்டோன்னே ஒரு சின்ன சின்ன ஊர் வரும். அந்த ஊரில் வந்து
திருவாசின்னு போர்டு போட்டிருக்கோம்.
திருவாசின்னு போர்டே போட்டிருக்கும். உங்களுக்கு
பெரிய இந்த மாற்றுரை வரதீஸ்வரருங்கிற போர்டுமே போட்டிருக்கோம்.
போர்டு போட்டிருக்கும்.
கரெக்டா இல்ல ரைட்ல?
ரைட்டில் உள்ளே போனீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டரில் இருக்குது.
ஆமா. சோ இந்த கோயில் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருந்துச்சு. நான் ஆல்ரெடி நான் போன கோயில் நீங்கள் கூட்டிகிட்டு போன, எங்கள் மாமாவை கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னேன்ல, கோயில்.
அதான் உங்க மாமாவை கூட்டிட்டு வந்திருந்ததா சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கோயில்
எங்கள் இல்லை, எங்கள் ரிலேட்டிவும் அங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்லி தான் நான் போனேன் இந்த கோயில்.
ஓ ஓகே,
இப்போ எல்லாத்துக்கும் திருவாசின்னு சொன்னாவே கொஞ்சம் நல்லா தெரியும் எல்லாத்துக்கும்.
சரி சரி, கண்டிப்பா. ஸோ நம்ம பிடிச்சிருந்தா உங்களுக்கு?
சூப்பராக இருந்துச்சு. ம் ம்
ரைட் ஓகே. எப்படி ஏன்னா கிளம்புவோமா நைட்டு?
கொசு கடிக்குது, கிளம்பும்
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
பிக்குது, மண்டையில வந்து பிக்குது,
கிளம்பி தரடா, முடியல
ஐயோ ராமா.
முடியல, கிளம்பி அதான்
முடியல, வலிக்குது, அழுதுரு.
வேணா வேணா, வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
இந்த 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 வந்துடுறேன். சரி ஓகே, முடிச்சிருவோம். அப்படி வாங்க அப்படி வாங்க. ஸோ மக்களே, அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த கோயில் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த கோயிலுக்கு நீங்க வந்திருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வந்து சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்ல உங்களை மீட் பண்றேன். Until then bye from Manikandan from Keerthivasan from Tamil Pasanga vlogs. Bye bye, see you, take care.